Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths mukkonaviyal பயிற்சி ஆறு புள்ளி மூன்றுல நான்காவது கணக்கு பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எண்ணூறு மீட்டர் உயரத்தில் பறக்கும் ஒரு விமானத்திலிருந்து ஒரே திசையில் விமானத்தை நோக்கி செல்லும் இரு படகுகள் பார்க்கப்படுகிறது. விமானத்திலிருந்து இரு படகுகளை முறையே அறுபது டிகிரி மற்றும் முப்பது டிகிரி இறக்க கோணத்தில் உற்று நோக்கினால் இரண்டு படகுகளுக்கும் இடைப்பட்ட தொலைவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ரூட் மூன்றின் மதிப்பும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நமக்கு ஒரு விமானம் வந்து பறக்குது. இதை விமானமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த விமானத்தை பார்த்து ஒரே திசையில இரண்டு படகுகள் வருது. ஸோ இந்த விமானத்தை பார்த்து இரண்டு படகுகள் வந்து ஒரே திசையில வருது. இந்த படகுகளை இந்த விமானத்திலிருந்து பார்க்கிறாங்க. என்ன இறக்க கோணம் அப்படின்னா அறுபது டிகிரி மற்றும் முப்பது டிகிரி இறக்க கோணத்துல பார்க்கிறாங்க. ஸோ நம்ம விமான பார்வையிலிருந்து ஒரு செங்குத்து கோடு முதல்ல வரைஞ்சுக்கிறோம். அதிலிருந்து விமானத்தை நோக்கி படகுகள் வந்து வருது. விமானத்திலிருந்து இறக்க கோணத்துல ரெண்டு படகுகளையும் பார்க்கிறாங்க. ஸோ இறக்க கோணம்னு சொல்லும்போது நம்ம பார்வை கோடு ஐ சைட்டை ஃபர்ஸ்ட் வரைஞ்சுக்கணும். அதிலிருந்து பெரிய கோணம் வந்து அறுபது டிகிரி, சிறிய கோணம் வந்து முப்பது டிகிரி. ஸோ பெரிய கோணம், இந்த கோணமானது இந்த கோட்டிற்கு இணையாக இருக்கும். ஸோ இந்த கோணம் வந்து அறுபது டிகிரியாக இருந்தால் இந்த குறுக்கு வெட்டினால உருவாகக்கூடிய ஒன்று விட்ட கோணம் இது அறுபது டிகிரியாக இருக்கும். ஸோ இந்த கோடும் இந்த கோடும் இணையான கோடுகள். குறுக்கு வெட்டி உருவாக்கக்கூடிய ஒன்று விட்டு கோணமான இந்த முப்பது டிகிரியாக இருந்தால் இதுவும் நமக்கு முப்பது டிகிரியாக இருக்கும். இது செங்கோணம். ஸோ நமக்கு இங்கே ரெண்டு செங்கோண முக்கோணங்கள் அமைது. இதற்கு வந்து நம்ம பேரிட்டுக்கலாம் ஏ, பி, சி மற்றும் டி. இதில் விமானத்தின் உயரம் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க, ஆயிரத்தி எண்ணூறு மீட்டர் உயரத்தில் பறக்குது. அதே மாதிரி கோணங்கள் கொடுத்துட்டாங்க. மற்றபடி இந்த ரெண்டு தொலைவுமே நமக்கு கொடுக்கல. ஸோ விமானத்திலிருந்து முதல் படகு இருக்கக்கூடிய தொலைவை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டு படகுகளுக்கும் இடையே உள்ள தொலைவை ஒய்ன்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு இங்கே அமையக்கூடிய ரெண்டு முக்கோணங்கள்லையும் இருக்கக்கூடிய ரெண்டு கோணங்களுக்கும் டேன் விகிதம் எடுக்கிறது மூலமாக எக்ஸ் மற்றும் ஒய் மதிப்புகளை கண்டுபிடிச்சிடலாம். படத்தில் நம்ம ஏங்கிறது விமானமாக எடுத்துக்கிறோம். சி மற்றும் டி வந்து படகுகள். ஸோ விமானத்தின் உயரம் ஏபியை ஆயிரத்தி எண்ணூறு மீட்டர்னு கணக்கிலேயே கொடுத்துருக்குறாங்க, அதை எடுத்து எழுதியிருக்கிறோம். பிசியை எக்ஸ் ஆகவும் சிடியை ஒய் ஆகவும் நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ நம்ம முக்கோணம் முதல் முக்கோணமான ஏபிசியில் இறக்க கோணம் அறுபது டிகிரிக்கு நம்ம டேன் விகிதம் எடுத்தோம் அப்படின்னா அது வந்து எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கத்தை தொடர்பு படுத்தும். ஸோ டேன் அறுபது டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஸோ ஏபி பை பிசி. ஏபிக்கு நமக்கு மதிப்பு கொடுத்துருந்தாங்க ஆயிரத்தி எண்ணூறு, பை பிசிக்கு நம்ம எக்ஸ் ஆக எடுத்திருந்தோம். டேன் அறுபது டிகிரிக்கு மதிப்பு ரூட் மூன்று. ஸோ ரூட் மூன்று ஈக்குவல் டு ஆயிரத்தி எண்ணூறு பை எக்ஸ்.
இப்போ நமக்கு தேவையானது எக்ஸின் மதிப்பு. ஸோ எக்ஸ் அந்த சைடு போகுது, ரூட் த்ரீ ஆனது இந்த சைடு வகுத்தலுக்கு வருது. ஸோ ஆயிரத்தி எண்ணூறு பை ரூட் த்ரீ. இங்கே பகுதியில் ரூட் த்ரீ இருக்கிறதுனால அதை முழு எண்ணாக மாற்றுறதுக்காக அதனுடைய இணை காரணியால் நம்ம பகுதி மற்றும் தொகுதி ரெண்டையும் பெருக்கிறோம். ஸோ ஆயிரத்தி எண்ணூறு பெருக்கல் ரூட் மூன்று ஆயிரத்தி எண்ணூறு ரூட் மூன்று தான் இருக்கும். ரூட் மூன்று பெருக்கல் ரூட் மூன்று நமக்கு மூன்றாக மாறிடும். ஸோ இந்த மூன்றையும் ஆயிரத்தி எண்ணூறையும் நம்ம வகுக்கிறோம். ஒரு மூன்று மூன்று, ஆறு மூன்றா பதினெட்டு, zero zero. So x equal to அறநூறு ரூட் மூன்று மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைச்சிருக்குது. விமானத்திலிருந்து முதல் படகின் தொலைவு நமக்கு கிடைச்சிருக்குது. இந்த ஒய் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஒய் கண்டுபிடிக்கிறதுக்காக முக்கோணம் ஏபிடியில் இருக்கக்கூடிய முப்பது டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம முக்கோணம் ஏபிடியில் இருக்கக்கூடிய முப்பது டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கிறோம். ஸோ டேன் முப்பது டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஸோ எதிர்பக்கமானது ஏபி பை அடுத்துள்ள பக்கம் பிடி. ஸோ ஏபிக்கு நமக்கு மதிப்பு கொடுத்துருந்தாங்க ஆயிரத்தி எண்ணூறு. பிடியை நம்ம பிசி பிளஸ் சிடின்னு எழுதிக்கலாம். ஸோ ஆயிரத்தி எண்ணூறு பை பிசிக்கு நம்ம எக்ஸ்ன்னு எடுத்திருந்தோம். அந்த எக்ஸுக்கு மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அந்த மதிப்பை டைரெக்டாக பிரதிடுறோம். அறநூறு ரூட் மூன்று ப்ளஸ் இந்த ஒய் ஈக்குவல் டு டேன் முப்பது டிகிரிக்கு மதிப்பு ஒன்று பை ரூட் மூன்று. ஸோ இப்போ இந்த ரூட் மூன்றை வச்சு இங்கே குறுக்கு பெருக்கல் பெருக்கிறோம். இந்த எண்ணை அப்படியே இந்த ஒன்றோட குறுக்கு பெருக்கல்ல பெருக்கிறோம். ஸோ குறுக்கு பெருக்கல்ல ஒன்றையும் அறநூறு ரூட் த்ரீ ப்ளஸ் ஒய்யையும் பெருக்கும்போது அறநூறு root three plus y equal to root three பெருக்கல் ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி எண்ணூறு ரூட் த்ரீ. நமக்கு தேவையானது ஒய்யின் மதிப்பு. ஸோ ஒய் ஈக்குவல் டு ஆயிரத்தி எண்ணூறு ரூட் த்ரீ மைனஸ் இந்த அறநூறு ரூட் த்ரீ. ஸோ இதில் ரெண்டுலேயுமே ரூட் த்ரீயை பொதுவாக எடுத்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூறு மைனஸ் அறநூறு. ஸோ ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து அறநூறை கழிக்கும் போது நமக்கு ஆயிரத்தி இரநூறு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ரூட் த்ரீக்கு நமக்கு மதிப்பு கொடுத்துருந்தாங்க ஒன்று புள்ளி ஏழு மூன்று ரெண்டு பெருக்கல் இந்த ஆயிரத்தி இரநூறு. ஸோ ஒன்று ஏழு மூன்று ரெண்டை பன்னிரெண்டால் பெருக்கிறோம். ரெண்டு ரெண்டா நான்கு, மூணு ரெண்டா ஆறு, ஏழு ரெண்டா பதினான்குக்கு நான்கு, மீதி ஒன்று, ரெண்டு ஒன்று மூன்று. அடுத்து ரெண்டு மூன்று ஏழு ஒன்று. ஸோ நான்கு எட்டு ஏழு பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்று ரெண்டு. இப்போ ஆயிரத்தி இரநூறுல இருக்கிற ரெண்டு ஜீரோவை சேர்த்துட்டு மூன்று டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கிறோம். ஸோ மூன்று டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கும்போது நமக்கு ஆன்சர் ஒய் ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு புள்ளி நான்கு மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கிடைச்சிருக்குது. இதுதான் நமக்கு தேவையான இரண்டு படகுகள். சி மற்றும் டி தான் ரெண்டு படகுகளாக எடுத்திருந்தோம். இரண்டு படகுகளுக்கு இடைப்பட்ட தூரம்.
இப்போ நம்ம ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு. நமக்கு கணக்கில் வானத்தில் வந்து ஒரு விமானம் பறந்துகிட்டு இருக்கு. அந்த விமானத்தை நோக்கி ரெண்டு படகுகள் வருது. ஸோ இந்த ரெண்டு படகுகளுக்கும் இடையே உள்ள தூரம் வந்து கேட்டிருக்கிறாங்க. விமானம் தரையிலிருந்து ஆயிரத்தி எண்ணூறு மீட்டர் உயரத்தில் பறக்குதுன்றதையும் கொடுத்திருந்தாங்க. ஸோ இறக்க கோணம் கொடுத்திருந்த கோணங்களை மார்க் பண்ணிக்கிறோம். முதல்ல இருக்கக்கூடிய சிறிய முக்கோணத்தில் அமைந்த இறக்க கோணமான அறுபது டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கும்போது எக்ஸின் மதிப்பானது நமக்கு கிடைச்சிருது. அடுத்து நம்ம பெரிய முக்கோணமான ஏபிடியில் இருக்கக்கூடிய கோணமான முப்பது டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கும்போது எக்ஸின் மதிப்பையும் இங்கே வந்து நம்ம பிரதியிடும்போது ஒய்யின் மதிப்பு, அதாவது இரு படகுகளுக்கு இடைப்பட்ட தூரம் கிடைச்சிருச்சு.